Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/2/2024 11/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. அது வந்து 6ஆம் தேதி அன்னைக்கு. 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷகாரர்கள், அதற்கு அடுத்த நாள் பார்த்தேனால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். 7ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் 5:45 6:15 மணி வரலும் பார்த்தேனால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது. இன்னைக்கு 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டிய நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே, கண்டிப்பாக அவர்களுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய. பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்பவும் முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றது. அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை 5/2/2024 11/2/2024 வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி 5/2/2024 11/2/2024 வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். கன்னி உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய, வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய, கொஞ்சம் அதிகம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. 4ஆம் இடம் சுபத்துவம் அடையிறது, அதீத சுபத்துவமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மாற்று மதத்தை சார்ந்த, மாற்று இனத்தை சார்ந்த மக்களோடு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரும். போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா பொதுவாகவே துர்கிரகங்கள் மறைந்திருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 6ஆம் இடத்தில் போய் சனி பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல, அதாவது முயற்சி ஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறார். 5/2/2024 11/2/2024 வரலும் உண்டான நாட்களில் 6ஆம் தேதி கார்த்தால வரலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 4ஆம் இடத்துக்கு பிறகு போகிறார். 3ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் சுக்கிரனோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிரன் வந்து ஒரு இயற்கை சுபர் அப்படின்றதுனாலையும் அவரோடு சம்பந்தமாய் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து மியூசிஷியன்ஸு, அறிஞர்கள், அதாவது கலைஞர்கள், எழுத்து கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், அதை தவிர பாட்டு சொல்லி கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். டான்ஸ் நடமாடக்கூடிய கலைஞர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து பார்த்தோம்னா ஐடி டிபார்ட்மெண்ட்டில், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி காலை ஒரு 11:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய 11, 12 அதிபதிகளும், ராசியின் அதிபதி 9, 10, 11, 12, அதை தவிர 3, 8 எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸு, அதை தவிர ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான எதிர்பார்க்காத இடத்திலிருந்து திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 10ஆம் தேதி 11:30 மணி கார்த்தாலிருந்து 12ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து புனர்ப்பு யோகம் வருது. இதன் மூலியமாக ஏதாவது லோனுக்கு எதிர்பார்த்துருந்தீங்கன்னா சிறு சிறு தடங்கள் வரும். இருந்தாலும் லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய காலகட்டமாகவே இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த புத பகவானுக்கு உண்டான மகாவிஷ்ணுவை போய் வழிபட்டு வர்றது பெரிய விசேஷம். ராமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா வெங்கட்நாராயணா ரோட்டில் இருக்கக்கூடிய திருப்பதி பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.